திருவள்ளூர் அருகே கஞ்சா கடத்திய இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து ஒரு கிலோ இருநூறு கிராம் கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த சின்னம்பேடு கிராமத்தில் திருவள்ளூர் மாவட்டம் கண்காணிப்பாளரின் தனிப்பிரிவு காவல் உதவி ஆய்வாளர் மகாலிங்கம் மற்றும் மதுவிலக்கு உதவி ஆய்வாளர் சிவா தலைமையிலான போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தபோது சந்தேகத்திற்கு இடமாக வந்த இருசக்கர வாகனத்தை மடக்கி சோதனை செய்ததில் கிளாம்பாக்கம் கிராமத்தைச் சேர்ந்த அஜித்குமார் வயது இருபத்தி எட்டு, தினேஷ் வயது இருபத்தி மூன்று ஆகிய இருவரை மடக்கி சோதனை செய்த போது இருசக்கர வாகனத்தில் மறைத்து வைத்திருந்த ஒரு கிலோ இருநூறு கிராம் கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்து இருவரையும் கைது செய்த போலீசார் இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்து பின்னர் பெரியபாளையம் மதுவிலக்கு பிரிவு காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.